செட்டியாரே, செட்டியாரே,
காமாட்சி, காமாட்சி, அன்பே.
சாவித்திரி சேலையை கட்டிக்கிட்டு ராஜகுமாரி ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு அஞ்சலி தேவி மாதிரி வந்தா இப்படி பேய் மொழி முழிக்கிறிய செட்டியாரே. உனக்காக ராத்திரி எல்லாம் என் வீட்டு ஜன்னலை திறந்தே வச்சிருந்தேன்.
நிஜமாவா காமாட்சி?
நீங்க பட்ட நாயுடு சத்தியமா.
ஆமா, நீ இப்ப எதுக்காக இங்க வந்த?
உங்களை எங்க வீட்டுக்கு கூட்டு போதா.
எதுக்கு?
உன் மூட்டையை கொடுக்க.
ராணி, எங்கிட்ட வாடி. காமாட்சி, எத்தனை நாளைக்கு அப்புறம் நீ எங்கிட்ட தனியா மாட்டிருக்க.
என்ன செட்டியாரு?
இன்னைக்கு நான் உன்னை சும்மா விட மாட்டேன் காமாட்சி. காமாட்சி, காமாட்சி, என் நீண்ட நாள் ஆசை இன்னைக்கு தான் தீரப்போகுது. இது என்ன புதுசா மீச முளைச்சிருக்கு? என்ன மீச முடி உதிர்ந்திருக்கு? ஐயோ,
ஏ கோவிந்தன் செட்டி, உன் குரங்கு முண்டிக்கு காமாட்சி வேற வேணுமாடா? சேலை வியாபாரம்னு சொல்லி அப்பாவி பொண்ணுங்களை வலை வீசி பிடிக்கிறியா?
பிடிக்க மாட்டேன், பிடிக்க மாட்டேன்.
உனக்கு எலுமிச்சம்பழம் முடிஞ்ச கெட்டி மோர் தேவையாடா? வாடா பையா, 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 வாடா வாடா பையா, வாடா வாடா பையா.
அடிக்காத, என்ன கொல்லாத. நிச்சயமா என் வாழ்க்கையில வேற ஒருத்த பொண்டாட்டியே இனிமே பார்க்கவே மாட்டேன்.
காமாட்சி புருஷன் வர்ற வரைக்கும் நகரக்கூடாது படுவா, இல்ல நாய் அடி போய் அடிப்படுவேன். அவ புருஷன் வந்ததும் அவ காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்க.
சரி, இல்லைன்னா என் கண்ண ரெண்டையும் புடிச்சிடுவேன், கழுத்தை நெரிச்சு கொன்னுடுவேன்.
இல்ல
அத்தை, இப்ப நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா?
வேண்டாம் மீனா, உங்க அம்மா பார்த்தா உன்னை அடிப்பாங்க.
ஒண்ணும் அடிக்க மாட்டாங்க. எங்க அம்மா பக்கத்து வீட்டுக்கு போயிருக்காங்க. கைய காட்டுங்க. அழகா இருக்கு.
அத்தை, அத்தை,
மீனா, மீனா,
அத்தை,
என் கண்ணு, நீ ஏமா இந்த நேரத்துல வந்த? உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா உன்னை என்னை கொன்னுடுவாங்க.
அத்தை, போத்திக்கிறதுக்கு போற கூட இல்லாம இந்த குளிர்ல நடுங்கிட்டு பொழுது விடுற வரைக்கும் எப்படி தூங்குவ?
வேற வழி இல்லம்மா, இந்த குளிர்லயே உயிர் பணமா வாழணும்னு அந்த காமாட்சி தான் என் தலையில எழுதி இருக்காம்மா.
அழாதீங்க அத்தை, நீங்க அழுதா எனக்கு கூட அழுவ வருது. என் அறைக்குள்ள வந்து என் மெத்த மேல தூங்குங்க. வாங்க அத்தை.
எனக்கெல்லாம் அந்த அதிர்ஷ்டம் இல்லம்மா, நீ போ.
நீங்க வரலனா நான் இங்க இருந்து போக மாட்டேன்.
மீனா, நீ நல்ல பொண்ணுல, என் பேச்சு கேட்டு போய் படுமா.
நீங்க வரலனா நான் போக மாட்டேன்னா போக மாட்டேன்.
தாயே காமாட்சி, இப்ப நான் என்ன செய்வேன்?
நானும் இங்கேயே படுத்துக்கிறேன்.
மீனா,
அத்தை, இப்ப நீங்க நிம்மதியா தூங்குங்க. அப்பாடா, இப்ப நீங்க நிம்மதியா தூங்கலாம்.
மீனா, தான் ஆடாட்டாலும் தான் சதையாடும்னு சொல்லுவாங்க. நீ அண்ணன் ரத்தமா இருந்ததுனால தானே என் மேல உயிரையே வச்சிருக்க. நீ நல்லா இருக்கணுமா, நீ நல்லா இருக்கணும்.
மீனா, முதல்ல ஏந்திரடி. இவன் நோயாளியாச்சு, இந்த பக்கத்துல போய் படுக்கிறியா? உன்னை அடிச்சே கொல்றா பாருடி. அவன் பக்கத்துல போவியா? படுப்பியாடி? பேசுவியா? தனியா அடிச்சே கொல்றா பாருடி.
அடிக்காதீங்க மீனா, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
உன்னை வரட்டேன்டி இன்னைக்கு. உன்னை அடிக்க முடியாம என் குழந்தைய அடிக்கிறேன்டி பாவி முண்டை.
அண்ணே,
உன் பாழா போன வியாதி என் குழந்தைக்கு வரணும்னு வேணும்னு அவளை உன் பக்கத்துல படுக்க வச்சுட்டியாடி?
இல்லண்ணே, மீனாதான் என் பக்கத்துல அடம் பிடிச்சு வந்து படுத்தா.
விவரம் தெரியாத பொண்ணு அடம் பிடிச்சான்னா நோயாளி உனக்கு எங்கடி போச்சு புத்தி? நாடகம் ஆடுறியா நாடகம்? நீ இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் என் பொண்ணு நல்லா இருக்க முடியாது. போடி வெளியே. போ. உன்னை வெளியே துரத்துனாதாண்டி நான் நிம்மதியா இருப்பேன்.
அண்ணே, அண்ணே, உங்க கால்ல விழுறேன் அண்ணே. அண்ணே, என்ன துரத்தாதீங்க அண்ணே. ஐயோ, என்ன வெளியே அனுப்பாதீங்க அண்ணே.
அத்தையா
அண்ணே, அண்ணே, வேண்டாம் அண்ணே, வேண்டாம் அண்ணே. அண்ணே, நான் வயசு பொண்ணு அண்ணே, என்னை காப்பாத்துங்க அண்ணே. ஐயோ, அண்ணே, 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 அண்ணே.
சீச்சி, இதெல்லாம் எதுக்குடி?
நாளைக்கு எப்பாவது அத்தை மாதிரி நீயே விளங்காம போயிட்டினா இந்த ஓடும் சட்டி உதவும்.
அண்ணே, அண்ணே, தாயே காமாட்சி, என்ன அடிக்க நினைச்சாலும் அடைக்க நினைச்சாலும் நீதான் கதி தாயே.
மீனா, மீனா, ஏம்மா என்னாச்சு?
அப்பா,
எதுக்கு அழுதுட்டு இருக்க?
அம்மா அத்தைய அடிச்சு வெளியே விரட்டிட்டாப்பா.
அத்தைய வெளியே விரட்டிட்டாளா? துர்கா, துர்கா,
என்னங்க என்னங்க?
சுமதிய வெளியே விரட்டிட்டியா?
ஆமாங்க, உங்க தங்கச்சிக்கு உழைச்சு தலைக்க என்னால முடியாது. அவ இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் எனக்கு நிம்மதி இல்ல, சுகம் இல்ல. அதனால அவளை அனுப்பிச்சிட்டேன்.
சீ, நீ என்ன மனுஷியா ராட்சசியா? போடமான என் தங்கச்சிய ஈவு இறக்கல்லாம வெளியே அனுப்புறதுக்கு உனக்கு எப்படி துணி வந்துச்சு சண்டாளி? சீ, என் முகத்திலேயே விழிக்க கூடாது. பாவ பாவ சுமதி இப்ப எங்க இருக்காளோ?
சுவாமி,
தேவி, தெரிகிறது தேவி, தெரிகிறது.
நீங்க நீங்க தொட்டி தூக்குறவங்க குழந்தை.
காமாட்சி கோயிலுக்கு தொட்டி தூக்குறவங்க உன்னையும் தூக்கணுமா? அங்கேதான் போய்கிட்டு இருக்கேன் குழந்தை.
அம்மா, நீ எங்க போற?
ஜெகன்மாதா காக்கும் காமாட்சி தரிசனத்துக்கு தாம்மா. சாகரத்துக்கு முன்னால அந்த தாயின் கோயிலுக்கு போய் அவ திவ்யமங்கள ரூபத்தை ஒரு முறை கண்ணால பார்த்து கண் மூடணும்னு விரும்புறேன். ஆனா அந்த ஆசை நிராசை ஆயிடும் போல இருக்கு. அதனால் வரையிலும் கூட நான் பொழைச்சிருப்பேனான்னு தெரியலங்க.
இவ்வளவு ஆசை எதுக்காக இழக்கணும்? உன்னை தொட்டியில உட்கார வச்சுக்கிட்டு தேவஸ்தானம் வரைக்கும் தூக்கிட்டு போறோம்.
அதுக்கு ஏதாவது உங்களுக்கு கொடுக்க வேண்டாமா? என்கிட்ட சல்லி காசு கூட இல்லைங்களே.
பரவாயில்ல குழந்தை, எப்படியும் நாங்க கோயிலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். உன்னையும் கொண்டு போய் விடுறோம்.
உன்ன மாதிரி பக்தைய தூக்கிட்டு போறது எங்களுக்கு ஆனந்தமே.
வா தாயி,
குழந்தை, அதான் காமாட்சி அம்மன் கோயிலு.
தாயே,
மெதுவா நீ கோயிலுக்கு போ குழந்தை.
நாங்க போயிட்டு வரோம் குழந்தை.
போயிட்டு வரமா.
அம்மா காமாட்சி, உன் சன்னதிக்கு வந்துட்டேன் தாயே. அம்மா தாயே காமாட்சி, நான் உன்னை பார்க்க வரத்துக்குள்ள சந்நிதியை மூடிட்டாங்களேம்மா. தாயே.
அம்மா, இவ்வளவு குளிர்ல வெளியே உட்கார்ந்திருக்கியே,
அந்த காமாட்சி தாய் தரிசனத்துக்காக வந்தேம்மா. யாரோ புண்ணியவாங்க ரொம்ப தூரத்துல இருந்து என்னை இங்க தொட்டியில சுமந்துக்கிட்டு வந்தாங்க. ஆனா என் துரதிர்ஷ்டம் எனக்கு முன்னாடியே இங்க வந்துடுச்சு. நான் வந்தவுடனேயே கோயில் நடை அடைச்சிட்டாங்க. எப்படியாவது தாயை தரிசிக்கிற பாக்கியம் எனக்கு கிடைக்கும்னு நினைச்சேன், கிடைக்காம போயிடுச்சு.
அதுக்காக நீ ஒண்ணும் கவலைப்படாதேம்மா. நான் உன்னை சன்னிதானத்துக்குள்ள கூட்டு போய் அந்த தேவியை காண்பிக்கிறேன். வா.
அம்மா காமாட்சி, இவ்வளவு சீக்கிரமா என் கண்களுக்கு உன் திவ்ய மங்கள ரூபத்தை பாக்குற அதிர்ஷ்டத்தை தந்துட்டியே தாயே.
உன் கோரிக்கை நிறைவேறிடுச்சுல்ல? இனி நீ படுத்து தூங்கு. வாம்மா, படுத்துக்கோமா.
இவ்வளவு நாளா எல்லாரும் என்ன பார்த்து வெறுத்தாங்கம்மா. ஆனா நீங்க எனக்கு பெத்த தாய் மாதிரி பரிவு காட்டுறீங்க.
இதை விட பயங்கரமான நோய் உள்ளவங்களை கூட பார்த்திருக்கேம்மா. அவங்களுக்கு சேவைகள் கூட செஞ்சிருக்கேன். ரொம்ப நேரமாச்சு, படுத்துக்கோமா. கோயில்ல என்ன நடந்தாலும் பார்க்காம, எந்த சத்தம் கேட்டாலும் எழுந்திருக்காம நிம்மதியா தூங்குமா.
சாஸ்திரிகளே, இங்க பாருங்க.
ராத்திரி நாம கோயில பூட்டிட்டு போறச்ச இந்த பொண்ணு வெளியே இருந்தாலோ இல்லையோ?
பூட்டின்ற கோயிலுக்குள்ள இவ எப்படி வந்தா?
அதான் நேக்கு ஒண்ணும் புரியல.
ஏண்டி குழந்தை எழுந்துடி, பொழுது விடிஞ்சாச்சு. ராத்திரி வெளியே நின்னுன்றதே, உள்ள எப்படி வந்த?
யாரோ நிறைஞ்ச சுமங்கலிங்க என்கிட்ட வந்து என் கஷ்டங்களை எல்லாம் கேட்டு என்னை கோயிலுக்குள்ள கொண்டு வந்து காமாட்சி அம்மனை காட்டி என்னை இங்க படுக்க வச்சுட்டு போயிட்டாங்க. என் நோய் குணமாயிடுச்சு. எனக்கு கை கால் வந்துடுச்சு. எனக்கு கை கால் வந்துடுச்சு. இந்த காமாட்சி தாய் இவ்வளவு நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் என் மேல கருணை காட்டியிருக்காங்க.
இந்த ஜெகன்மாதாவே வந்து சேவை செஞ்சு நீ சொஸ்தமா இருக்கேன்னா உண்மையிலே இந்த லோகத்துல உன்னை விட பாக்கியசாலி வேற யாரும் இல்லடி.
தாயி காமாட்சி அம்மா, உண்மையிலேயே நீ காக்கும் காமாட்சி தான். உன் மகிமே மகிமை. என்னிலிருந்து உன் கோயிலே எனக்கு கதி, உனக்கு சேவை செய்யறதே என் விதி.
காமாட்சி சரணம். காக்கும் காமாட்சி, காமாட்சி தாயே, காக்கும் காமாட்சி.
வரட்டுமா ராமசாமினா?
சரிண்ணே, போயிட்டு வாங்க.
அடடே, புடவை வியாபாரி கோவிந்தன் செட்டியாரா?
அண்ணே, என்ன மன்னிச்சிடுங்க, மன்னிச்சிடுங்க.
தாயே காமாட்சி, என்னம்மா இது? எழுந்திரியா, எழுந்திரி.
அண்ணே, நீங்க என்ன மன்னிச்சுட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்ற வரைக்கும் நான் உங்க காலை விட மாட்டேன்.
மன்னிச்சிட்டம்பா, எழுந்திரி. அப்படி என்னையா நடந்துச்சு?
அதை ஏன் கேக்குறீங்க? என் புத்தி தடுமாறி ஒரு மோசமான வேலை செய்ய நினைச்சேன். என் எண்ணத்துக்கு தகுந்த தண்டனை எனக்கு கிடைச்சு போச்சு.
சரி சரி, வீட்டுக்கு போய் சவகாசமா பேசிக்கலாம், வாயா.
அண்ணே, என் கைய கெட்டியா புடிச்சு கூட்டிட்டு போனீங்கன்னா நான் வர்றேன்.
சரி வா வா.
அப்பா மொட்டையை காணோம். அண்ணா வரேன் கொஞ்சம். அம்மா காமாட்சி, காமாட்சி, அம்மா காமாட்சி, என்ன மன்னிச்சிரும்மா. இன்னையிலிருந்து நீ எனக்கு தாய் மாதிரிம்மா, தாய் மாதிரி.
இதுதாங்க நடந்துச்சு.
தாயே காமாட்சி, உன் லீலதான் என்ன தாயே? என் மனைவியோட மானத்தையும் என் குடும்ப கௌரவத்தையும் காப்பாத்திட்டம்மா. காமாட்சி, நம்ம உடனே அந்த ஜெகன்மாதா கோவிலுக்கு போய் அந்த அம்பால தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம்.
அப்படியே செய்வோங்க.
தாயே காமாட்சி.
இப்படி காமாட்சி தாயை நம்பி கும்பிட்ட சுமதிக்கு பக்கவாதம் போய் குணமாயிட்டா. சுமதிய பல வகையிலும் கொடுமைப்படுத்தின துர்கா பஸ் ஏறும்போது கீழே தடிக்க விழுந்து சக்கரத்துல மாட்டி நடக்க முடியாம படுத்துட்டா.
செஞ்ச பாவத்துக்கு அனுபவிச்சுதானே ஆகணும்.
என்னங்க என்னங்க, எதுக்குடி இதெல்லாம்?
இப்ப நீ அத்தை மாதிரி விளங்காம போயிட்டில்ல, இனிமே நீ அதே கூடத்துல இதே கிழிஞ்சு போன பாயில படுத்து தூங்கணும். இந்த மண் சட்டியில எறும்பு மொச்சை எச்சு சாத்த தின்னுட்டு இதே ஓட்ல கஞ்சி தண்ணி குடிக்கணும்.
துர்கா, நான் ஜெகன்மாதா காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரேம்மா. அங்க உன் மச்சின சுமதிய பார்த்தம்மா.
என் தங்கச்சி சுமதி அந்த காமாட்சி அம்மன் கோயில்ல இருக்கிறா.
எங்க அத்தை நல்லா இருக்காங்களா பாட்டி?
அவளுக்கு என்னடி பதும மாதிரி இருக்கா. சாட்சாத் அந்த காமாட்சி தாய நேர்ல வந்து உன் மச்சினியோட பக்கவாதத்தை நீக்கிட்டான்னு அங்க ஜனங்கள்ல கதை கதையா பேசிக்கிறாங்க.
பாத்தியா துர்கா, என் தங்கச்சி சுமதிய நீ திட்டி உதைச்சு வெளியே விரட்டினாலும் அந்த காமாட்சி அம்மன் தாய் கருணை புரிஞ்சுட்டா.
என்னங்க என்னங்க அப்படின்னா அந்த ஜெகன்மாதா கிட்ட என்னையும் கூட்டிட்டு போங்க. அந்த காமாட்சி அம்மன் கால்ல விழுந்து நான் செஞ்ச கொடுமைகளுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க. அது வரைக்கும் எனக்கு சாந்தி இல்லைங்க, சாந்தி இல்லைங்க, சாந்தி இல்லைங்க.
அழாத துர்கா, அழாத. கண்டிப்பா உன்னை ஜெகன்மாதாட்ட அழைச்சிட்டு போறேன்.
தாயே காமாட்சி, உன் சன்னதிக்கு வந்திருக்கேம்மா.
அத்தை, அத்தை,
மீனா,
சுமதி,
அண்ணி, என்ன அண்ணி?
சுமதி, நான் உனக்கு செஞ்ச அநியாயத்துக்கு இந்த தேவி என்ன நல்லா தண்டிச்சுட்டாம்மா.
இல்ல அண்ணி, அழாதீங்க. காக்கும் காமாட்சி கருணை செய்வா. பக்தியோட வேண்டிக்கிட்டா நிச்சயமா குணமாயிடும் அண்ணி, நிச்சயமா குணமாயிடும்.
தாயே காமாட்சி, புத்தி கெட்டு போய் அகந்தையிலே உன் பக்த சுமதிய ரொம்ப கொடுமைப்படுத்திட்டேன். அர்த்தராத்திரி வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டேன். நான் செஞ்ச இந்த கொடுமைகளுக்கெல்லாம் நீ கொடுத்த தண்டனை சரிதாம்மா. அம்மா, என் தவறுகளை மன்னிச்சு என்ன ஏத்துக்கோ. இல்ல உன் புனித சன்னதியிலேயே என் உயிரை எடுத்துக்கம்மா, என் உயிரை எடுத்துக்கோ தாயே. காமாட்சி, காமாட்சி, அம்மா. அம்மா அம்மா, தாயே, என் உடம்பு நல்லா ஆயிடுச்சு.
அண்ணே.
என் உடம்பு என்னங்க?
Kakkum Kamatchi, Kakkum Kamatchi, Kakkum Kamatchi, Kakkum Kamatchi, Kakkum Kamatchi.